வணக்கம் நண்பர்களே, mosthauntedplaces in India, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அமானுஷ்யங்கள் நிறைந்த, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பேய்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள், கோட்டைகள். உதாரணத்துக்கு நம்ம சந்திரமுகியே சொல்லலாம். ஸோ அந்த படத்தில் இருக்க மாதிரியான சில நிகழ்வுகள் வந்து இந்த ஒரு இடத்துல வந்து நிரம்பி இருக்குது அப்படின்னு மக்களால் நம்பப்படக்கூடிய இடங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாண்டட் பிளேசஸ். அது நீங்கள் வேர்ல்டு வைடாக தேடினீங்கன்னா நிறைய பிளேசஸ் வந்து கிடைக்கும். ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து இருக்குது. சொல்லப்போனால் ஏகப்பட்ட மர்மங்கள் நிறைந்த நாடுன்னு சொன்னால் அது நம்ம இந்தியாவை சொல்லிட்டு போயிடலாம். அப்படி ஒரு இடமா இருக்கக்கூடியது தான் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பங்கர்த் அப்படிங்கிற இந்த கோட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா 16th செஞ்சுரியில் வந்து கட்டப்பட்டது. ராஜா பகவான் சிங் தான் வந்து கட்டியிருக்காரு. அவரோட பையனான மாதவ் சிங்க்கு, அவருக்கு ரெண்டு பசங்க, மான் சிங், இன்னொன்று மாதவ் சிங். மாதவ் சிங்குக்காக கட்டப்பட்ட கோட்டை தான் வந்து இந்த பங்கர் கோட்டை, இந்த பங்கர் கோட்டை. ஸோ இதில் வந்து இந்த கோட்டை ரெண்டு விதமான சாபங்களை வந்து வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா வந்து மாதவ் சிங் வந்து இந்த ஒரு கோட்டையை கட்டும்போது அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவரோட குரு அங்கே தியானம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த தியானம் பண்ணுற இடத்துல அவர் வந்து ஒரு கோட்டையை கட்டணும்னு ஆசைப்பட்றாரு. அந்த கோட்டையை கட்டணுங்கிறதுக்காக அவர் குரு கிட்ட வந்து அனுமதி வாங்குறாரு. அனுமதி வாங்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கோட்டையோட நிழல் என் மேலே விழுகாத அளவுக்கு நீ அந்த கோட்டையை கட்டிக்க அப்படின்னு சொல்லி அவர் அனுமதி கொடுத்துட்றாரு. அவர் வந்து கோட்டையை கட்டிடுறாரு. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுது, சூரியன் வந்து உத்தராயணத்துலேருந்து தாட்சாயணத்துக்கு போகும்போது கிட்ட அந்த ஒரு நிழல் வந்து அவர் மேலே பட்டுருது, விழுந்துருது. அந்த நிழல் விழுந்த அந்த காரணத்தினால அவர் கோபத்தில் அந்த ஊரே வந்து சபிச்சிட்றாரு. என்னென்னு சபிக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கூரையே இருக்காது, எந்த ஒரு வீட்டுக்கும் மேற்கூரைங்கிறது வந்து இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி சபிச்சிட்றாரு. அந்த ஊருக்குள்ளே எத்தனை பேர் வந்து வீடு கட்டினாலும் அவங்களோட மேற்கூரை வந்து இடிஞ்சு இடிஞ்சு தான் விழுகுது. அதே சமயம் மேற்கூரை கட்டி அவங்க அந்த இடத்துல வாழ்ந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து அந்த மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருது. ஸோ அதுதான் வந்து அந்த இடத்துல அந்த ஊரில் இருக்கக்கூடிய நம்பப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஊரில் இந்த ஒரு கண்டிஷனால் வந்து யாராலும் வந்து அந்த இடத்துல வாழ முடியல அந்த சாபத்தினால. ஸோ ரெண்டாவதான சாபம் என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதே ஒரு கோட்டையில் வந்துட்டு பங்கர் கோட்டையில் வந்து ratnavathi அப்படிங்கிற ஒரு அழகிய பெண்மணி இளவரசி வந்து அந்த கோட்டையில் வந்து வாழ்ந்துட்டுருக்கா. அவளை வந்து கட்டியே ஆகணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ராஜாக்கள் இளவரசர்கள் வந்து கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு மந்திரவாதி, அவங்க கோட்டையில் இருக்கக்கூடிய அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரவாதிக்கு தீராத காதல் இருந்துச்சு ratnavathi மேலே. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது ratnavathi அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்து அவன் சில வேலைகளை வந்து பார்க்குறான். அவனுக்கு தெரிஞ்ச மந்திர தந்திரங்கள் எல்லாத்தையும் வச்சு யூஸ் பண்ணி கடைசியில் ஒரு லோஷன் தயாரிக்கிறான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடி ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி அவர் ஒரு லோஷனை வந்து கிரியேட் பண்ணுறாரு. அதை வந்து ratnavathi கிட்ட வந்து கிஃப்டாக கொடுக்குறாரு. அந்த லோஷன் எதுக்கானதுன்னு பார்த்திங்கன்னா, அந்த ஒரு திரவியத்தை வந்து நம்ம மேலே ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா அவங்க மேலே ஊற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரத்னாவதிக்கு அந்த மாயாவி மேலே அளவு கடந்த காதல் உருவாகி அவங்களே கதின்னு வந்து உட்கார்ற அளவுக்கு வசியம் பண்ணிடும் அப்படிங்கிறதான் வந்து அந்த லோஷனுக்கு உண்டான ஒரு ஒர்த்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட அங்கே இருக்கிற வேலையாட்கள் பணிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு லோஷனில் இருக்கக்கூடிய சீக்ரெட்டை வந்து இவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க ரத்னாவதிக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா அதை அவங்க ஜன்னல்லேருந்து தூக்கி வீசிடுறாங்க. அந்த தூக்கி வீசப்பட்ட அந்த லோஷன் வந்து ஒரு பாறையில் போய் விழுகுது. ஒரு பாறை அதில் வந்து விழுந்ததுக்கப்புறம் அந்த ஒரு திரவியத்தில் இருக்கக்கூடிய சக்தியினால் அதிலிருந்து அந்த ஒரு பாறை நகர்ந்துக்கிட்டே போய் அந்த மாயாவியை வந்து விழுந்துருது. ஸோ அது வந்து மாயாவி மேலே விழுந்ததுனால அவர் வந்து அந்த இடத்துல இறக்க வேண்டியதாக போச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்த ஊருக்கு ஒரு சாபத்தை விட்டுட்டு போயிருக்காரு. இந்த ஊரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிர்களும் எந்த ஒரு இளவரசராக இருக்கட்டும் இளவரசியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து இறந்து தான் போவாங்க, அவங்க ஆத்மா எதுவுமே சாந்தி அடையாது அப்படிங்கிற ஒரு சாபத்தை வந்து விட்டுறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஊர் முழுக்க வந்து இந்த மாதிரி ஹாண்டடான பிளேஸ் ஆனதுக்கான காரணம் வந்து இதுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. அந்த ஒரு சாபத்து, அந்த மந்திரவாதியோட சாபத்தினால அங்கே இருக்கக்கூடியவங்க யாருமே சாந்தி அடையாதனால அங்கே போனாவே வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது, யாரோ வந்து சலங்கை கட்டிட்டு ஆடுறதும் கொலுசு உடையிற சத்தமும் பெண்கள் சிரிக்கிற சத்தமும் வந்து அதிக அளவில் கேட்குது. ஏன்னா நம்ம chadramuki படத்தில் வந்து எக்கச்சக்கமான இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அதே போல் விஷயங்கள் வந்து இந்த ஒரு கோட்டையில் வந்து நடக்கிறதா அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு இடத்துக்கு போகிறக்கு 6 மணிக்கு மேலே யாரும் இந்த இடத்துக்கு உள்ளே போகிறக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாது, மக்கள் யாரும் போகக்கூடாது. திரும்ப விடிய காத்தால அந்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலாத்தலமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா யாரும் அங்கே போகக்கூடாதுங்கிற தடை வந்து போட்டு வச்சுருக்காங்க இந்திய அரசாங்கம். ஏன்னா எக்கச்சக்க புகார்கள் வந்ததுனால, எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்து அந்த மக்கள் கொடுத்ததுனால அந்த இடத்துக்கு 6 மணிக்கு மேலே நிலவு வர சமயத்தில் யாரும் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து இப்போ அங்கே சட்டமாக இருக்குது. இந்த ஒரு கோட்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது உண்மையாக இருக்கலாமா இல்லையா? இல்லை அந்த கோட்டைக்கு உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் போவீங்களா இல்லையா அப்படிங்கிற பற்றி வியூவர்ஸான நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கிறவங்க பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த இது மாதிரியான ஒரு கதைகள் தேவைப்பட்டுச்சுன்னா அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கதைகளை வந்து கொண்டு வரேன். So keep support our channel. So அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.